Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இப்போ நீங்க பாக்குறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு வந்து ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ், இப்போ பூஜா வருது, வரலட்சுமி பூஜா வருது, அந்த மாதிரிக்கெல்லாம் நீங்க கட்டணும்னு நினைச்சீங்கன்னா இது நீங்க உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும்னு நான் சொல்லுவேன். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். எழுநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா மட்டும்தான். ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஆஃபர்ல உங்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்டா பல்லு பிளவுஸும் வந்துருது உங்களுக்கு. ஸ்டோன் saree ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு ஹைலைட்டடா இருக்குங்க. இது வந்து நைன் செவன்டி நைனு. இது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல உங்களுக்கு வந்து ஒரு டோலா silkfabric மாதிரி உங்களுக்கு இருக்கு. சாஃப்ட் காட்டனுங்க. சாஃப்ட் காட்டன்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி saree try பண்ணுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. Saree ஃபுல்லாவே டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இதுவும் பாருங்க, ஒரு ஹனி கலர்ல இருக்கு. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சே வந்து காட்டுறாங்க. இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல பொட்டிக் கலெக்ஷன்ஸா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த saree பாருங்களேன், எவ்வளவு ஒரு அழகா உங்களுக்கு வந்து இருக்குன்னு. பல்லுல டசல்ஸோட வருது. இதெல்லாம் டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு வந்து போயிட்டு இருந்த கலெக்ஷன்ஸ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதோட பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா அட்ராக்டிவா இருக்குங்க. அதோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுதான், ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் நைன் ரேஞ்சில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு green with red combination. Saree ஃபுல்லாவே காப்பர் ஜரியில ஸ்டோன் ஒர்க்கு, முந்தியில ஒயிட் ஸ்டோனு அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் இருக்கு. ரெட் கலரு, கிரீனுக்கு மேட்சா உங்களுக்கு வந்து ரெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹைலைட்டடா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நீங்க வந்து தாராளமா எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து செவன் டபுள் நைனுக்கு மோர் தென் ஒர்த்தான ஒரு கலெக்ஷன்ஸ்னா இந்த கலெக்ஷன்ஸை தான் நான் சொல்லுவேன். பாருங்க, எவ்வளவு ஒரு ஷைனிங்கா உங்களுக்கு வந்து முந்தி வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் ஜரியில கொடுத்துருக்காங்க, சில்வர் ஜரியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு red saree, green colour, bottle green கலர்ல உங்களுக்கு பல்லு, பிளவுஸ், முந்தி அந்த மாதிரி வந்து வந்துருதுங்க. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. Saree ஃபுல்லாவே அந்த ஸ்டோன் ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட்டடா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. செவன் டபுள் நைன் தான். இதுல எந்த பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்கிற saree எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைனுக்கு தான் கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. Saree நிறைய இருக்குங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிச்சு காட்டுறேன். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு sky blue colour, sky blue colour saree உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முந்தி வருதுங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. செவன் டபுள் நைன் தான். ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் உங்களுக்கு வந்து ஆஃபர்ல கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய இருக்கு. அதுல உங்களுக்கு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் பிரிச்சு காட்டுறேன். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ தான். ஒரு லைட் ஸ்கை ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து வந்துருதுங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த சாரியுமே. உங்களுக்கு முந்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலர்ல, அதோட காம்பினேஷனுக்கு நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்குறாங்க.
பாருங்க, சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ். செவன் டபுள் நைன் மட்டும்தான். செவன் டபுள் நைனுக்கு இது மோர் தென் ஒர்த்தான கலெக்ஷன்ஸ்னா இந்த கலெக்ஷன்ஸை தான் நான் வந்து சொல்லுவேங்க. ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு ரீசனபிளா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது ஆஃபர்ஸ் இதெல்லாம் பாக்குறீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கிரீன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. செவன் டபுள் நைன் மட்டும்தான். செவன் டபுள் நைனுக்கு ரொம்பவே ஒரு அழகான கலெக்ஷன் கேட்டா இந்த கலெக்ஷன்ஸ் தான் நான் சொல்லுவேன். பாருங்க, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். ஆஹ் அழகான கலர் காம்பினேஷன் எல்லாம் அழகா இருக்கு. இப்போ இந்த பூஜாக்கு, வரலட்சுமி பூஜாக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அந்த மாதிரி இருந்தா இதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பிங்க் வாடாமல்லி கலர்ல முந்திங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு, சைனிங்கா இருக்கு. சாரியும் முந்தியும் அங்கங்க ஸ்டோன் ஒர்க் கொடுத்து எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைன் ரேட்ல தான் உங்களுக்கு வந்து வருது. சூப்பரா இருக்கு காம்பினேஷன் எல்லாமே. உம் அதுல பாருங்களேன், அந்த ஒயிட் கலர்ல உங்களுக்கு வந்து பிரிண்டட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டை தான் தேடிட்டு இருக்கேன். செவன் டபுள் நைன் தான். மோஸ்ட்லி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே செவன் டபுள் நைன். பட் இருந்தாலுமே உங்களுக்கு வீடியோல தெளிவா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை உங்களுக்கு காட்டியிருக்கேன். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து ரீசனபிளா இருக்கு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு அட்ராக்டிவான கலெக்ஷன் கேட்டா இந்த கலெக்ஷன்ஸை நான் சொல்லுவேன். அழகழகான காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸ்கை ப்ளூ வித் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஒரே பேட்டர்ன் சாரி, கலர்ஸ் மட்டும் வேற வேற கலர்ஸ் காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற எஸ்பிபி சில்க்ல ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. ஈரோட்லயும் இவங்க கிட்ட பிரான்ச்சஸ் இருக்கு. சில்க் சாரீஸும் இவங்க கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். ஏன்னா இவங்க வந்து ஓன் மேனுஃபேக்சர் அப்படிங்கிறதுனால. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லோ வித் ரெட் காம்பினேஷன். கோயிலுக்கு போறவங்க இந்த மாதிரி கலர் காம்பினேஷனை வந்து பாத்தீங்கன்னா ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அவங்களுக்காகவே இந்த காம்பினேஷன் எல்லாம் வச்சிருக்கு. செவன் டபுள் நைன் மட்டும் தான். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காம்பினேஷன் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னா நம்ம பேஜை பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுல வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அடுத்து வந்து இன்னொரு சாரி பார்க்குறோம். ஆஹ் கொஞ்சம் இடையில வேற கலெக்ஷன்ஸும் காட்டுறேன். ஒரே மாதிரி பார்த்துட்டு இருந்தா போர் அடிக்கும் இல்லையா? எட்நூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய். இது soft cotton saree, green with உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தான். முந்தியும் வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா வருது, பிளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வருது. இது பார்டர்லெஸ் சாரீ தான். பட் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கட்டினோம்னா நல்ல ஒரு ஹைலைட்டடான லுக்ல வந்து இருக்குங்க.
பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஓகே அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, ரொம்ப அழகான பிங்க் வித் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல பல்லுல டசல்ஸோடய உங்களுக்கு வந்திருக்கு. இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்டான உங்களுக்கு வந்து சாஃப்ட் saree தான். உங்களுக்கு சாஃப்ட் காட்டன் saree. அந்த டிஜிட்டல் பிரிண்ட் எல்லாம் அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குங்க. ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய். அந்த பிரிண்ட் எல்லாம் வந்து எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு கட்டுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜ் வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற எஸ்பிபி சில்க்ல கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து செவன் டபுள் நைன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். அதனால இந்த கலெக்ஷன்ஸும் இடையில உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன். சாஃப்ட் காட்டன் சாரீஸ் மாதிரி இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே வந்து டூ தௌசண்ட்க்கு வித்துட்டு இருந்தது, இப்போ வந்து ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஹாஃப் ஒயிட் வித் வந்து பாத்தீங்கன்னா மெரூன் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பல்லுல டசல்ஸ் வந்திருக்கு. இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிட்டு போற அளவுக்கு ஒரு ஹைலைட்டான கலெக்ஷன்ஸ். பார்டர் வந்து பாத்தீங்கன்னா டபுள் சைடுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு செக்கர் பேட்டர்ன்ல பாட்டில் கிரீன் கலர் பார்டரோட நம்ம வந்து ஒரு காம்பினேஷன் பாக்குறோம். எட்நூத்தி ஒரு ரூபாய் மட்டும்தான். இது சூப்பரா இருக்கு. உங்களுக்கு முந்தியும் நல்ல ஒரு டார்க் கலர்ல கொடுத்துருக்காங்க, பாட்டில் கிரீன் கலர்ல. இது எல்லாமே ஆன்லைன்ல எடுத்துக்கலாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.